Jeeva Cinema பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய ஜீவா சினிமாவில் நம்ம முக்கியம், அதாவது சினிமா செய்தி என்பதை கடந்து இதை நம்ம எப்படி பார்க்கணும் அப்படின்னு ஒரு முக்கியமான நிகழ்ச்சியான சம்பவத்தை பேச போகிறோம். தூய்மை பணியாளர் ஒருவர், பத்மான்னு பேர், அவர்களுடைய பேர் வந்து பத்மா. அவர் வந்து 45 சவரன் தங்கத்தை ஒரு குப்பை கூடையில் இருந்ததை எடுத்து அதை உடனடியாக பாண்டி பஜார் போலீஸ் ஸ்டேஷனில் ஒப்படைத்திருக்கிறாங்க. அதாவது நேர்மை அப்படிங்கிற விஷயத்துக்கு நீங்கள் படித்தவராக இருக்கணும், பணக்காரராக இருக்கணும், உங்கள்கிட்ட நிறைய பணம் இருக்குது, எனக்கு இது தேவையில்லைங்கிற மனம் இருக்கணுங்கிற அவசியம் கிடையாது. நேர்மை இருந்தால் போதும். அந்த தூய்மை பணியாளர் நினச்சிருந்தா அது அவங்க வந்து, ஏன்னா யாரும் கம்ப்ளைண்ட் கொடுக்கல, யாரும் கம்ப்ளைண்ட் கொடுத்ததா அவங்கள்ட்ட தேரலை. ஆனால் அப்படி இருந்தும் யாரோ ஒருத்தவங்களோட பணம், ஐயோ பாவம் என்ன மனம் பதச்சிருக்கும், அவங்களுடைய பணம் அப்படின்னு போய் அதை கொடுத்து அதை அவங்களுக்கு போய் சேரணும்னு நினச்சாங்க பாருங்கள். அதுக்கு உண்மையிலே சல்யூட் அடிக்கணும். எல்லாரும் இந்த மாதிரி செய்திகளை நிறைய பேர் ஏன் டிவியில் ரொம்ப இது பண்ணுறீங்கிற மாதிரிலாம் சில பேர் கேட்குறாங்க. இது உண்மையிலே விளம்பரப்படுத்த வேண்டிய செய்தி தான். ஏன்னா இது ரொம்ப முக்கியமான விஷயங்க. ஆட்டோக்காரர் வந்து இப்போ உள்ள இருந்த பணத்தை கொடுத்தாரு, தங்கத்தை எடுத்து கொடுத்தாருங்கிற செய்தியெல்லாம் அவ்வப்போது கேட்போம். இந்த நேர்மை இன்னைக்கு எல்லா வர்க்கத்திலும் குறையுது. இல்லாதவங்க, இருக்கிறவங்க, படித்தவங்க, அவங்க எல்லார்ட்டையும் நேர்மைங்கிறதே குறையுது. எப்படியாவது அடுத்தவனை சுரண்டி சாப்பிடணுங்கிற எண்ணத்தை இந்த உலகம் ஏற்படுத்துது. இந்த நுகர்வு கலாச்சாரம், இந்த முதலாளித்துவ உலகம், கார்ப்பரேட் பணம் சம்பாதிக்கிற வெறி, உழைக்காம முன்னேறணுங்கிற சுயநலம் எல்லாம் சேர்ந்து இந்த மனித சமுதாயத்தை ஆட்டி படைத்து கொண்டிருக்கிற இந்த வேளையில் அந்த தூய்மை பணியாளர் அவர் பெரிய கண்டிப்பாக கோடீஸ்வரராக லட்சாதிபதியாக இருக்க வாய்ப்பு இல்லை. அந்த பணத்தை வைத்துக்கொண்டு நம்ம பிழைக்கணும், நம்ம புருஷன் பொண்டாட்டி குழந்தைகளோட நல்லா இருக்கணும்னு நினைக்காம நான் உழைச்சி சம்பாதிக்கிறேன், என்னுடைய உழைப்பு அதை விட உயர்வானது எதுவும் இல்லைன்னு நினைத்து வாழ்ந்தாங்களே, அதை நம்ம பாராட்டணும். அதற்கு முதலமைச்சர் கூப்பிட்டு 1 லட்ச ரூபா கொடுத்து இந்த மாதிரி ஏழ்மை நிலையில் இருப்பவங்களுடைய நேர்மையை அதிகமாக பாராட்ட வேண்டிய கடமை இருப்புங்கிறத முதலமைச்சர் அவர்கள் உணர்த்தியிருக்கிறாங்க. அதற்கு அடுத்தபடியாக ரஜினிகாந்த், சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் கூப்பிட்டு அவர் வந்து ஒரு தங்கச்சங்கிலி அணிவித்திருக்கிறார். ஒரு தங்கச்சங்கிலி அணிவித்து இதை பாராட்டியிருக்கிறார். உண்மையிலே ஒரு மகிழ்ச்சியான விஷயம். பல பேர் வந்து சும்மா அந்த நடிகர்கள் இது பண்றாங்க சொல்லலாம். அங்க நடிகர்கள் அரசியல் வந்து எளிய மக்களுக்கான அரசியலை திரையில தான் பேசியிருக்கிறாங்க. நம்ம இதுல வந்து அரசியல்வாதிகளாக ஆக துடித்த எந்த நடிகர் வரையுமே எளிய மக்களுக்கான அரசியல் இல்லை, கார்பரேட்டுகளுக்கான அரசியலை தான் பேசியிருக்கிறாங்க. ஆனால் இருந்தாலும் இந்த மாதிரியான சம்பவங்களின் மூலமாக எளிய மக்களை சந்திப்பது, அவங்கள கௌரவம் செய்வது, இதெல்லாம் ரொம்ப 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 முக்கியமான ஒரு விஷயம். அதை பாராட்ட வேண்டியது நம்மளுடைய கடமை. அந்த விதத்தில் முதலமைச்சராக இருக்கட்டும், சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தா இருக்கட்டும், எல்லாரும் பாராட்டியிருக்காங்க. இன்னொன்று தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம், மலேசியாவினுடைய அமைச்சர், அவர் பேர் வந்து குலசேகரன், மு. குலசேகரன். அவர் மலேசியாவிலேருந்து கேள்விப்பட்டிருக்காரு, நம்ம தமிழ்நாட்டில் இப்படி ஒரு தூய்மை பணியாளர் 45 சவரன் நகையை எடுத்து போலீஸ் ஸ்டேஷனில் கொடுத்துருக்குறாங்களா அப்படின்னு. மலேசியாவினுடைய துணை அமைச்சர் இந்த பத்மாவினுடைய ஒரு தூய்மை பணியாளரினுடைய நேர்மையை பாராட்டி அவர் உடனே வந்து நம்ம கூப்பிட்டு பாராட்டணும்னு நினச்சி அவர் வர நினைத்திருக்காரு. அதற்கு பிறகு தன்னுடைய உதவியாளரை வடிவுக்கரசிங்கிறவங்க சென்னைக்கு அனுப்பி வச்சிருக்காரு. அவர் வந்து பாராட்டியிருக்காரு. ரொம்ப முக்கியமான விஷயம்.
அப்ப வீடியோ கால்லையும் அவங்கள்ட்ட பேசியிருக்கார். இது அவர் பாராட்டினது, அவர் கௌரவம் பண்ணி அவர் பணம் கொடுத்து உதவி இருக்காரு. இந்த விஷயத்தில் நம்ம கவனிக்க வேண்டியது, ஏன் மலேசியாவிலிருந்து ஒரு குரல் இதுக்கு கை வந்து ஆதரவு கரம் கொடுத்து பாராட்டியிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மலேசியாவில் அவருடைய வரலாறுன்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு அவர் துணை அமைச்சராக இருக்கார். மலேசியாவுடைய வரலாறு, அந்த ரப்பர் தோட்டத்தில் அந்த வாளியில பாலை ஏந்திக்கிட்டு அவர்கள் பட்ட கஷ்டம், அனைத்து கஷ்டங்களையும் அனுபவித்து படித்தவன், முன்னேறினவன், தன்னை செதுக்கி கொண்டவன், வேலை பார்த்து தொழிலை கற்றுக்கிட்டான் பாருங்க. அவன் முன்னேறி ஒரு இடத்துக்கு வரும்போது தன்னைய மாதிரியே இப்பயும் கஷ்டப்பட்டுட்டு இருக்க ஒரு தோழனுடைய நேர்மையையும் உழைப்பையும் பார்க்கும்போது அவன் வரணும்னு நினைக்கிறான். சில பேருக்கு அந்த புத்தி இல்லாமல் போகலாம். ஆனால் பலருக்கு வந்து கஷ்டப்பட்டு அடிமட்டத்திலேருந்து உழைச்சி வந்து ஒரு 45 55 வயசில் வந்து ஒரு நல்ல சீட்டில் உட்காந்து பணக்காரராகவோ நல்ல இடத்துலையோ ஒரு கௌரவமான இடத்துலையோ இருக்கும்போது, 18 வயசில் நான் எப்படி இருந்தேன், இந்த படிப்புக்கு நான் எப்படி கஷ்டப்பட்டேன், எங்கள் அம்மா அப்பா என்னை எப்படி கஷ்டப்பட்டு படிக்க வச்சாங்க, அந்த மலேசியாவில் ரப்பர் அந்த வாளியில் அந்த பாலை ஏந்திக்கிட்டு நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு வந்தோம், அந்த வழி தெரிஞ்சிருக்கு. அப்போ ஒரு உழைக்கும் மக்களுடைய வழி தெரிஞ்சிருக்கு. அந்த உழைக்கும் மக்களுடைய வலி, கடன் தொல்லை இதையெல்லாம் தாங்கி கொண்டு அந்த தூய்மை பணியாளர் பத்மா, இந்த பணம் எனக்கு வேணாம், நான் வாழ்க்கை முழு கஷ்டப்பட்டாலும் பரவாயில்ல, நேர்மையாக வாழ்ந்துட்டு போகிறேன், என் உழைப்புக்கான கூலி கிடைச்சா போதும் நினைச்சாங்களே, அதுக்கு தான் முதலமைச்சர் கொடுத்த அது பணங்கிறத விடுங்க. 1 லட்சம் கொடுத்தாரு ரஜினி, தங்கச்சங்கிலி கொடுத்தாரு, மலேசிய அமைச்சர் வைர மோதிரம் போட்டார், தங்க மோதிரம் போட்டார், இதெல்லாம் கூட அதை விட அவர்கள் அங்கீகரிக்கிறாங்க பாருங்க. அவங்க அங்கீகரிக்கிற இடத்தில் இந்த அம்மையார் இருக்கிறார்கள் என்பதுதான் இந்த இடத்தில் கவனிக்க வேண்டிய விஷயம். பத்மாவதி அம்மாவுக்கு நன்றி, மகிழ்ச்சி. நீங்க ஒருவர் மூலமாக பலருக்கு முன்னுதாரணமா, பலருக்கு முன்னத்தி ஏறா, நேர்மையாக எந்த சூழலிலும் நேர்மையை விடக்கூடாது என்பதற்கு முன் உதாரணமா முன்னத்தி ஏறா அந்த தூய்மை பணியாளர் அம்மா பத்மாவதி அவர்கள் இருக்கிறாங்க. எல்லோரும் பாராட்டின மாதிரி நம்ம ஜீவா சினிமாவும் அவர்களை பாராட்டிடுவோம். அடுத்து இந்த இடத்துல தான் இன்னொரு செய்தி. இப்படியாக சமுதாயத்தில் ஒரு உயர்வான இடத்துக்கு போனதுக்கு பிறகு எளிய மனிதர்களை பாராட்டுவது அப்படிங்கிறது ஒரு அரசியலாக இருக்கிறது. அது நல்ல அரசியலாகவும் இருக்கிறது, அதை நாம் வரவேற்கிறோம். அதே சமயத்தில் ரோஜா ஆந்திரா மாநிலத்தில் அவங்க வந்து ஒரு அரசியல்லையும் ரொம்ப முக்கியமானவர். ஜெகன்மோகன் ரெட்டி வெற்றி பெற்ற போது அவர் துணை முதலமைச்சர் ஆவார் என்கிற அளவுக்கு பேசப்பட்டவர். தமிழ் படங்களில் நடித்ததன் மூலமாகவே அதிக புகழ் பெற்றவர், பணம் சம்பாதித்தவர். RK செல்வமணியை கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. ஆந்திரா அரசியலில் இப்படி எல்லா விதத்திலையும் ஆந்திரா ரோஜாவை பற்றி தமிழ்நாட்டில் நெருக்கமான ஒரு தொடர்பு உண்டு ரோஜாவை பற்றி. அது ரஜினிகாந்தோட படம், சத்யராஜ், பிரபு, சரத்குமார், விஜயோட ஒரு பாட்டுன்னு கிட்டத்தட்ட எல்லா முன்னணி நடிகர்களோடையும் நடனமாடியவர், நடித்தவர், ஹீரோயினா முன்னணி கதாநாயகனா நடித்தவங்க அவங்க. அப்பேற்பட்ட ரோஜாவை ஒரு தூய்மை பணியாளர், ஏதோ ஒரு நடிகை, ஒரு அரசியல்வாதிங்கிற அடிப்படையில் ஒரு ஆர்வத்தோட முகத்தில் பிரமிப்போட ரோஜா மேடம் வந்திருக்கிறாங்க அப்படின்னு பக்கத்தில் போகிறாங்க. கிட்ட வரும்போது இங்கே நில்லு, இரு இரு, கிட்டலாம் வந்துடாது நீ அப்படிங்கிற மாதிரி ஒரு சையை காமித்தது எனக்கே மனது கஷ்டமாக இருந்தது. ரோஜாவிடமிருந்து நான் இதை எதிர்பார்க்கல. ரோஜாவை நான் ஒரு பெரிய சோசியலிச புரட்சியாளராக என்றைக்கும் பார்த்ததில்ல. ஆனால் அதே சமயம் இன்னைக்கு வந்து ஒரு எளியவர்களை ஒரு ஒரு அரசியலுக்காக கூட அவங்கள வந்து ஒரு கட்டி பிடிக்கிறது, கை குலுக்கிறது. அவங்க சினிமா பார்க்காமலே நீங்கள் பெரிய ஆளா நீங்க அவங்க கைத்தட்டாமல் ரசிக்காம ரோஜா படங்கிற ஒரு போஸ்டர் ஒட்டும் போது அதுக்கு ஒரு மார்க்கெட் வருது. அந்த உங்களுக்கான அந்த சந்தையை மார்க்கெட்டை உருவாக்குனது இந்த மாதிரி எளிய மனிதர்கள் தான். அவங்க திருப்பி திருப்பி பார்க்கறது, ரோஜா ரோஜான்னு சொல்றது, இதன் மூலமாக தானே தமிழ்நாடோ ஆந்திராவோ நீங்கள் கொடி கட்டி பறந்தீங்க. அந்த எளிய மனிதர்கள் உங்களை பக்கத்தில் நின்று பார்க்கணும்னா எங்கள் மேக்கப் கலைஞ்சிரும், என் கிட்ட வரக்கூடாது, இவங்க வேர்வை ஸ்மெல் இருக்குமோங்கிற மாதிரி என்னென்னமோ நினச்சிக்கிட்டு அப்படி அப்படின்னு நீங்கள் காண்பித்த உடல் மொழி ரொம்ப அருவருப்பாக இருக்குது. பத்மா போன்ற தூய்மை பணியாளர்கள் பெரிய பெரிய நபர்களிடம், பிற நாட்டு அதிபர்களிடம் பாராட்டு பெறுகின்ற அதே வேளையில் ஒரு தூய்மை பணியாளரை பக்கத்தில் வராதே என்று சொன்ன ரோஜாவினுடைய செயல் ரொம்ப அருவருக்கத்தக்கதாக இருக்குது. இதனால தான் சொன்னேன், ரஜினிகாந்த் சூப்பர் ஸ்டார் வந்து அள்ளி அணைத்து அவங்களுக்கு சால்வை அணிவித்து அவங்களுக்கு வந்து நகை சவரன் கொடுத்து பரிசு கொடுத்து அவர் கௌரவிச்சிருக்கிறத நான் முக்கியமானதாக பார்க்குறேன். சும்மா நடிகர்கள் கணக்குக்கு செய்கிறாங்கன்னு நினைக்கிறேன். இப்போ ரஜினிகாந்த் செஞ்சது ரொம்ப முக்கிய முன் உதாரணம். இப்போ ரோஜா பாருங்க, கிட்டக்க வரவே விடாம தடுத்துருக்காங்க. ரோஜானா இந்த ரோஜா மாதிரி எத்தனை ரோஜாக்கள் சினிஃபீல்டில் இருக்கிறாங்கன்னு பார்த்துக்கோங்க. ரஜினிகாந்தும் ஒரு அடித்தட்டுல இருந்து வந்ததுனால அந்த உணர்வு இருக்கலாம். ஸோ ரஜினிகாந்த் இப்படி செய்ததை நான் பாராட்டுவதின் நோக்கம் ரோஜா போன்றவர்களும் இருக்கிறார்கள்ங்கிறத வெளிச்சம் போட்டு காட்டணும். ஒரு தூய்மை பணியாளரை அணைத்து கொண்டு ஓ நீங்க தாமா அவங்களுடைய நேர்மை எனக்கு பிடிச்சிருக்குமான்னு அவ்வளோ பெரிய ஒரு சூப்பர் ஸ்டார் வந்து சொல்றதுங்கிறது இன்னைக்கு ரொம்ப முக்கியமானதாக இருக்கு. இந்த மாதிரி எளிய மக்களை அரவணைப்பது ஒரு தேவையான அரசியல். அதனால் அதை நான் ரொம்ப வரவேற்கிறேன். மலேசியா வரையும் போய் பாராட்டினா கூட தூய்மை பணியாளர்களை ஒதுக்கக்கூடிய நபர்களும் நம்ம நாட்டில் இருக்கிறாங்க, அரசியல்வாதியாகவே இருக்கிறாங்க, நடிகைகளாகவே இருக்கிறார்கள் என்கிறப்ப நான் வன்மையாக கண்டனத்தை தெரிவித்துக்கிறேன். ரோஜாவிடமிருந்து இது எதிர்பார்க்கவில்லை. ரோஜாவிடம் இவ்வளவு ஃபியூடல் மென்டாலிட்டி இருக்கா அப்படிங்கிறது எனக்கு வருத்தமாக இருக்குது. ஏன்னா ஒரு பிளாக் கியூன்னு அவங்கள பார்த்தோம். ஒரு ஒரு எப்போவுமே ஒடுக்கப்பட்டவர்களின் நிறத்திலிருந்து வருபவர்கள் திரை உலகத்தில் ஜொலிப்பதில்லை. அந்த வகையில் ரோஜா வந்து ஒரு ஒடுக்கப்பட்டவர்களின் முகமாக இருந்திருக்கிறாங்கன்னு நம்ம அதை ரொம்ப ஒரு மகிழ்ச்சியோடு பார்த்தோம். ஒரு கருப்பு நிறத்தில் வராங்க, ஒரு சரிதாக்கு பிறகு ஒரு நல்ல கருப்பான ஒரு ஹீரோயின் மீனா, ரோஜா. அந்த நேரத்தில் ரோஜா டாப் ஹீரோயினாக இருந்து ரஜினிகாந்தோட நடிக்கிற அளவுக்குலாம் வந்தாங்கன்னு மகிழ்ச்சி அடைந்தோம். ஆனால் அவர்கள் இவ்வளோ ஒரு நிலவுடைமை சிந்தனையுடன் இருப்பதுங்கிறது ரொம்ப வருத்தமாக இருக்குது. ரஜினிகாந்துக்கு சல்யூட், மலேசிய அதிபருக்கு மனமார்ந்த நன்றி, முதலமைச்சருக்கு நம்முடைய வாழ்த்துக்கள், அந்த பத்மாவதிக்கு மீண்டும் மீண்டும் வாழ்த்துக்கள். அதே சமயம் ரோஜாவுக்கும் நம்முடைய கடுமையான கண்டனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இது போன்ற சினிமாவினுடைய பல்வேறு முகங்கள், பல்வேறு பரிணாமங்கள், பேசப்படாத பல்வேறு அரசியல் என எல்லாவற்றையும் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம Jeeva Cinema சேனலை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.